இன்றைக்கி ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான டா டாபிக் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்ம உற்பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ உற்பத்தி எப்படி வந்து ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரகாச வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம கல்பத்தில் பரிணாமத்தில் சாட்சி பூதமாக உருவான ஆத்ம ஒளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஓகேங்களா? அந்த ஆத்மா பரகாசத்தை விட்டு கீழே இறங்கி தகரகாசத்துக்குள்ளே வருது. சரிங்களா? தகரகாசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சந்திரன், கிரகங்கள், நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்தோம். கிராணங்கள்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாக்கம் செலுத்துகிற வெளி. ஓகேங்களா? ஒரு தேவ வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்ப காலத்துக்குள்ள இயற்கையின் செயலாக்கத்தில் கிரகண நட்சத்திர கதிரியக்க சுழற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா காலநிலைக்கு தகுந்த மாதிரி ஆத்மாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவு ஆகுது. ஓகேங்களா? அந்த தாக்கத்தில் ஆத்மா தன்னுக்குள்ள ஒரு உருவ அமைப்பை, அதாவது அணுப்பிரமாண நிலையில் எடுக்குது. அந்த அணுப்பிரமாண உருவ உருவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தலையும் ஒரு சின்ன வாலையும் கொண்டது ஜீவ அணு. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஜீவன் வந்துட்டு உருவாகுது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜீவ அணு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மாவோட விளக்கம்தான், தனிப்பொருள் கிடையாது. ஓகேங்களா? இது சாதாரண அணு மாதிரி இல்லை, அணு விசேஷங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் இல்லை, பாவம் இல்லை, அகண்ட சுத்தத்தோட ஒளியாக, சரிங்களா, விரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஆத்ம பயணம் வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனு. ரூபம் எடுக்கிற முதல் புள்ளி ஜீவாணு. சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.